நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. முருகாசரணம். அனிதா பேசுகிறேங்க. எப்போ வீடியோ எப்போ இந்த வீடியோ போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவுங்க இது. இதில் ஒரு நிமிஷம் கூட ஒரு வினாடி கூட நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. எதுவுமே உங்களுக்கு பயன் இல்லாமல் போகாது. என்னென்னா, முதல் பாதி பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி இதுக்காக ஷூட் பண்ணி எடிட் பண்ணி வச்சுருந்த வீடியோ. இரண்டாவது பாதி வந்து நான் வாய்ஸ் ஓவராக ஆட் பண்ண வீடியோ. முதல் பாதியில் எனக்கு ஏன் இந்த ஓம் சரவணபவ வந்து எழுதணும்னு தோணுச்சு, உங்களை எழுத வைக்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன். அதே மாதிரி வேல் வழங்குதல் பற்றி சுப்பிரமணிய அப்பா வந்து நம்ம சேனல் பற்றியும் ஒரு கமெண்ட்டும் போட்டிருப்பேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது பாதியில் நமக்கு மூணாவது நாள் முடிவில் murugan கொடுத்த பதில் என்ன அப்படிங்கிறது, அதை நான் நினச்சி பார்த்தாலே என் தொண்டையெல்லாம் அடைக்குது அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு ஒரு நிகழ்வு. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்க. ஆக்சுவலி என்ன பண்ணேன்னா, வீடியோ லென்த்தை குறைக்கிறதுக்காக நான் ஃபஸ்ட் ஹாஃபாக கட் பண்ணிட்டேங்க. அதனால் ஃப்ளோ வந்து சடனாக ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் மன்னிச்சுக்கோங்க. இல்லைன்னா வீடியோ லென்த் பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்துக்கு மேலே போயிடுச்சு. அதனால தான். ஓகே, இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்.
நான் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருந்தேன். அந்த 3 நாள் கூடி 666 தடவை நம்ம ஓம் சரவணபவ அது வந்து எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு பின்னாடி ஏன் சிஸ்டர் எழுத சொன்னீங்க அப்படின்ட்டு ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப லைட்டாக பதில் சொன்னேன். அப்புறம் தான் யோசிச்சேன், இது நம்ம சொன்னோம் அப்படிங்கறக்காக கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து 3 நாளும் எழுதியிருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு இது ஏன் நான் பண்ண சொன்னேன் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியது என்னோட கடமை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் நான் முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஒரு தடவை எனக்கு பிரம்மமுகூர்த்த பூஜை முடிஞ்சு முத முறையாக வந்து என்ன நினைக்கிறேன், ஓம் சரவணபவன்னு சொல்லிட்டு 108 தடவை சொல்லலாம்னு எனக்கே தோணுது. அது திடீர்னு பூஜைக்கு நடுவில் எனக்கு தோணுது. அதனால அது ரொம்ப நான் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன். எங்கிட்ட இருக்கிற 108 ருத்ராட்ச கொட்டை இருக்கிற அந்த ஜெபமாலைன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதை வச்சு தான் நான் வந்து நான் சொல்கிறேன். சொல்லிட்டு கண்ணை மூடி தான் சொல்லுவேன் எப்பவுமே. கண்ணை மூடி ஓம் சரவணபவன்னு சொல்கிறேன். அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டே ஆரம்பிக்கிறேன். ஆரம்பித்து நான் சொல்லும்போது என்னை சுற்றி வந்து முருகர் இருக்கிற ப்ரெசன்ஸ் வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். எப்படின்னா ஒரு எம்டினஸும் ஒரு காற்றும் பலமாக அடிக்குது. ஒரு இடம் ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. அப்போ ஒரு காற்று அடிச்சா ஒரு ஃபீலிங் வருங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் என்னை சுற்றி எனக்கு இருக்கிறது தெரியுது. எனக்கு அப்போ தெரியுது. ஆனால் என்னால் கண்ணு திறக்க முடியாது, ஸ்டாப் பண்ண முடியாது. நான் கவுண்ட் பண்ணிட்டு இருக்கிறத ஸ்டாப் பண்ண முடியாது, நான் சொல்கிறத நிறுத்த முடியாது. அதனால நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு அது சொல்கிறதுக்கு ஒரு 2 to 3 minutes தான் ஆகும். நான் ஃபுல்லாக முடிச்சுட்டு எனக்கு வந்து எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கே ஆக்சுவலி தெரியல. அப்படிங்கும்போது எனக்கு அதுலேருந்து என்னாச்சு, நான் ஓம் சரவணபவக்கு அடிக்ட் ஆகிட்டேன் சீரியஸாக. அதுக்கப்புறமும் டெய்லி சொல்லிட்டுருக்கேன். அதே மாதிரி அனுபவம் தான் டெய்லியும் கிடைக்குதா அப்படின்னா இல்லை. ஆனால் வந்து கண்டிப்பாக அதில் ஒரு விஷயம், நம்ம வந்து ஒரு பூஜையோ ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிற அன்னைக்கு வந்து சில குறிகள் கிடைக்கும். அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணும். வந்து எனக்கு இந்த 666ல வந்து நான் 6666 தடவை தான் எழுதணும் அப்படின்னு நினச்சேன் ஆக்சுவலாக ஓம் சரவணபவ. ஆனால் நம்ம ஒரு எல்லாருமா சேர்ந்து பண்ணலாம்னு தோணுச்சு. எல்லாரும் சேர்ந்து பண்ணும்போது ரொம்ப நாள் அதை நம்ம ட்ராக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாளுக்கு இப்படி ஆரம்பிக்கலாம், வெறும் 666 வச்சு ஆரம்பிக்கலாம், அப்புறமா அதை நம்ம பெருசாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுதான் நான் அந்த ஐடியாவை சொன்னேன். அந்த ஐடியா என்னன்னா, நீங்கள் எல்லாரும் எழுதும்போது உங்கள் வேண்டுதல் நினச்சிட்டு எழுதுங்க, மற்றவங்க வேண்டுதலும் கூட எழுதலாம். நம்ம ஒரு 1000 பேர் எழுதலைன்னா அவங்களோட வேண்டுதல் நடக்கணும்னு பொதுவாக வேண்டிக்கோங்க. அதனால வந்து எனக்கு பலன் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன். அப்போ எனக்கு ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னா, உங்க எல்லாரும் வேண்டுதலும் நடக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரே வேண்டுதல் அப்படி வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் ஏன் பண்றேன், எதுக்கு பண்றேன் அப்படிங்கிறது எனக்கு சீரியஸா சொல்றேங்க. இதை எப்படி எக்ஸ்பிளைன் பண்றதுனே தெரியல. அதாவது ரொம்ப சொன்னேன்னா ஏதோ ரொம்ப சென்டிமெண்டா இருக்கு, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், உங்க வேண்டுதலெல்லாம் பலிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன் அப்படின்னா அது எனக்கு என்ன சொல்றது, அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியல எனக்கு எப்படின்ட்டு. இதை வந்து பார்த்துட்டு நம்ம என்னோட நான் அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, சுப்பிரமணியம் அப்பா வந்து நம்ம சேனல் ஆல்ரெடி அவர் வாய்ஸ் ஓவர் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன் சாய்பாபா வீடியோஸில். அவர் வந்து மிகப்பெரிய முருகர் பக்தர், சின்ன வயசுலேருந்தே வந்து மிகப்பெரிய முருகர் பக்தர். அவர் இந்த விஷயத்த யோசிச்சு ஒரு 2 மினிட்ஸ் எனக்கு ஆடியோ வந்து அனுப்பிச்சிருந்தாரு. இது வந்து நீ வேலு தர்றது, சரவணபவ எழுதி வைக்கிறதெல்லாம் எந்த மாதிரி இருக்குன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கதை சொல்லி அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாரு. அதை அவரோட பர்மிஷனோட, அப்பா தயவு செய்து 2 நிமிஷம் ஆடியோ நான் போட்டுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நான் போடுறேன். நீங்கள் அதை கேட்கும்போது நான் ஏன் இது RSM family அப்படின்னு கூப்பிடுறேன் அப்படிங்கிறது புரியும். ஏன் நம்ம சேனலை வந்து ரியல் அப்படிங்கிற பேர் ரொம்ப மஸ்ட்டுன்னு நான் ரொம்ப யோசித்து பேர் வச்சேன், அதுக்கான காரணமும் உங்களுக்கு புரியும். நம்ம சேனலோட நோக்கம் என்ன, நம்ம சேனலோட உண்மை தன்மை என்ன அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு நல்லாவே புரியும். இப்போ நீங்கள் அந்த ஆடியோ மெசேஜுக்கு போகலாம்.
நான் இதெல்லாம் பார்க்கையில எனக்கு ஒரு சின்ன கதை ஒன்று ஞாபகத்துக்கு வருது. ஒரு குரு ஒருவர் தனது சீடர்களோட ஊர் ஊராக சென்று இந்த சொற்பொழிவு சில நாட்கள் அங்கே தங்கியிருந்து சொற்பொழிவு நிகழ்த்துறது வழக்கம். அது அனைவரும் அந்த சொற்பொழிவை கேட்கறதுக்கு வருவாங்க. அதில் ஒரு பார்வையற்றவரும் ஒருத்தர் வருவார். அப்போ எல்லாரும் சொற்பொழிவை கேட்டு முடிய இரவாயிரும். இரவு அப்புறம் எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. அந்த பார்வையற்றவரும் தனி போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு கிளம்புவார். அப்போ அந்த தனி குரு தன் சீடனை கூப்பிட்டு அவர் கையில் ஒரு விளக்கு எடுத்து கொடுத்து வழி அனுப்பி வை அப்படின்னு அவரும் வந்து அந்த தனி வழி அனுப்பி வைக்க சொல்லுவார். இதை மாதிரி தினசரி அவங்க சொற்பொழிவு வந்து கேட்க வர்றதும், அப்புறம் அந்த பார்வையற்றவருக்கு விளக்கு கொடுத்து வழி அனுப்பி வைக்கிறதும் இப்படி நடந்துக்கிட்டே இருந்தது. அப்போ அந்த சீடனுக்கு சந்தேகம், இவர் கண் குருடாச்ச, இவர் பார்வையற்றவர், இவருக்கு பகலும் இரவும் ஒன்று தானே, அப்புறம் எதுக்கு நம்ம குருநாதர் தினசரி விளக்க கொடுத்து விடுதாரு அப்படின்னு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்தது. சரி, நம்ம குருநாதர்கிட்ட கேட்டுருவோம் அப்படின்னுட்டு அவர் அந்த தனி குருநாதர்கிட்ட கேட்டார். குருநாதர்கிட்ட கேட்ட உடனே அவர் சொன்னார், இது விளக்கு எடுத்துகிட்டு போகும்போது இருட்டுக்குள்ளே எதிரில் வர்ற மாட்டு வண்டி, குதிரை வண்டி, இப்படி பயணத்தில் வர்றவங்க எல்லாரும் இவர் தெரிஞ்சுக்கிட்டு அவர் வர்ற இதை பார்த்துக்கிட்டு அந்த அணி சரி இவர் பார்வையற்றவர் நம்ம ஒதுங்கி போகோம் அப்படின்னுட்டு அவங்க அந்த அணி அப்படின்னு சொல்லி அந்த அணி சீடன்ட்ட சொல்கிறாரு. அதே மாதிரி இவரும் விளக்கு கொண்டு போகிறவருக்கும் தான் விளக்கோட போகிறோம், நம்ம மேலே எதுவும் வந்து இடிக்காது, நல்ல ஒரு இதில் வெளிச்சத்தில் போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் வரும். மக்களுக்கு நம்ம அந்த வேல் கொடுக்கறதுனாலையும் சரவண பவன்னு நம்ம அந்த எழுதுறதுனாலையும் அவங்களுக்கு நம்ம அந்த விளக்கு கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் வளர்த்து, அதே சமயம் அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை வளரும்போது இனி நமக்கு வேல் கிடச்சிருக்கு, இதெல்லாம் இது பண்ணுறோம், இனி நம்ம கூட இறைவன் இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வரும். இனி நம்ம எந்த காரியத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு புதிய முயற்சியையும் எடுப்பாங்க. அந்த மாதிரி விடாமுயற்சியை அவங்கள்ட்ட இருந்து வரவழைக்கிறதுக்கும் இந்த மாதிரி ஆன்மீகம் உதவுது. அதனால் அது ஒரு நல்ல காரியம். அதே சமயம் அந்த இது வரும்போது மாட்டு வண்டியும் இதுவும் எப்படி இவங்க பார்த்து இடிச்சிடக்கூடாதுன்னு விலகி போகுதோ, அதே மாதிரி பிரச்சனைகளும் இதுவும் இவங்களால் கண்டு விலகி போகக்கூடிய ஒரு இது இருக்குது.
சுப்பிரமணியம் அப்பா இப்போ பேசுனது கேட்டிருப்பீங்க. நம்ம இந்த ஓம் சரவணபவ எழுதுறது, வேல் கொடுக்கறது, முருகர் பெயர் எழுதுறது எல்லாம் எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணும் அப்படின்ட்டு அவர் அழகாக சொன்னார். நம்ம இப்போ இந்த வீடியோவோட முக்கியமான பகுதிக்கு வந்திருக்கோம். சில பேருக்கு இந்த ஓம் சரவணபவ இது என்ன டாபிக் அப்படின்னு தெரியாமல் இருக்கலாம். கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தொடங்கி வியாழக்கிழமை வரைக்கும் மொத்தமாக 666 தடவை ஓம் சரவணபவ எழுதணும். இது வந்து ஒரு நாளைக்கு 222 வீதம் 3 நாளைக்கு எழுதணும். இந்த ஐடியா வந்தோடனே நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டேன். ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறவங்க கமெண்ட்டில் அப்டேட் கொடுத்து நம்ம இதை ட்ராக் பண்ணோம். இதை வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை எழுதி முடிச்சாச்சு. நிறைய பேர் வந்து எழுதி முடிச்சாச்சு. ஒரு சகோதரிக்கு ஆக்சுவலாக இந்த விஷயம் இப்படி நம்ம பண்ணுறது அவங்களுக்கு அந்த அவேர்னஸ் இல்லை. அவங்க இன்னைக்கு காலையில் எழுந்திரிச்சு கேஷுவலாக யூடியூப்பில் வந்து ஒரு thiruppugazh வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு என்ன தோணிருக்கு, என்னோட பேர் வந்து அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வந்து ஃப்ளாஷ் ஆகிருக்கு. அவங்களோட அந்த சேட்டோட அந்த சில பார்ட்டை மட்டும் நான் போடுறேன். ஸோ எக்ஸாக்டாக அவங்க என்ன சொன்னாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா நான் இதில் இங்கே எங்கேயுமே எதையுமே மிகைப்படுத்தி சொல்லலை அப்படிங்கிறது அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் போட்டேன். என்னென்னா அவங்களுக்கு அந்த thiruppugazh பார்க்கும்போது என்னோட பேர் வந்து ஞாபகத்துக்கு வந்திருக்கு. உடனே அவங்களுக்கு என்ன தோணிருக்குன்னா, இதை அனிதாட்ட சொல்லி எல்லாருக்கும் ஸ்ப்ரெட் பண்ண சொல்லு அப்படின்னு ஒரு குரல் அவங்களுக்கு கேட்டிருக்கு. அவங்க வந்து அவங்களுக்கு ஒன்றும் இனிஷியலி புரியல. ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா இவங்க ஆஃபீஸ் போயிருக்காங்க. அங்கேயும் அவங்களுக்கு திரும்ப திரும்ப அந்த வாய்ஸ் வந்து அந்த திருப்புகழை அனிதா வந்து எல்லாருக்கும் சொல்ல சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த தாட் வந்து வந்துட்டே இருக்குது. அவங்களால அவாய்ட் பண்ணவே முடியல. ஆஃபீஸோட ஒர்க்லேயும் ஃபோக்கஸும் பண்ண முடியல. யூடியூப்பில் வந்து ஓப்பன் பண்ணாலும் அந்த திருப்புகழ்லேயே திரும்ப வருது. அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு டவுட் வந்துருச்சு, இது முருகனோட ஆசையாக இருக்குமோ, murugan நமக்கு சொல்ல சொல்கிற விஷயமா இருக்குமோ அப்படின்னு. அப்போ தான் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியுது. இப்போ சகோதரி என்ன பண்ணுறாங்க, இதை வந்து டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இது murugan சொல்ல சொல்கிறது தானா அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவோட சம்மந்தப்பட்ட வேறு சேனலில் இருக்கிற வேறு சில வீடியோக்களை ரெக்கமெண்டேஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் பார்த்த வீடியோ வராது. ஏன் அப்படின்னா யூடியூப்க்கு தெரியும் நீங்கள் அந்த வீடியோ ஆல்ரெடி பார்த்துட்டீங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால் திரும்ப அதை காட்ட மாட்டாங்க. ஆனால் சகோதரிக்கு அது வந்து திரும்ப திரும்ப ஒரே வீடியோ வந்தது ரொம்ப ஆச்சரியம். அதில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இதை வந்து டெஸ்ட் பண்ணுறதுக்காக அந்த ஹிஸ்ட்ரியில் போயிட்டு கம்ப்ளீட்டாக எரேஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் யூடியூப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணும்போது திரும்ப இந்த வீடியோ வந்துச்சு அப்படின்னா இது வந்து முருகர் அவங்களுக்கு சொல்ல சொல்கிறதா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹிஸ்ட்ரியை கிளியர் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. திரும்பியும் அந்த வீடியோ வந்திருக்கு. அப்போது இந்த திருப்புகழை அனிதாக்கு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்கிறாரு அப்படிங்கிறது வந்து முருகனோட ஆசையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சகோதரி முடிவு பண்ணிவிட்டு இப்போ காட்டுற இந்த சேட் மெசேஜ் கூட அந்த திருப்புகழோட லிரிக்ஸையும் காப்பி பண்ணி போட்டு எனக்கு அனுப்புகிறாங்க. அப்போ வந்து எனக்கு வந்துகிட்டே இருக்குது, இன்றைக்கி நாள் ஃபுல்லாக நான் இன்றைக்கி 666 தடவை முடிச்சிட்டேன் அப்படின்னு எனக்கு ஃபோட்டோஸும் மெசேஜும் மாறி மாறி கமெண்ட்ஸில், கம்யூனிட்டி போஸ்ட்டில், வாட்ஸ்அப்லன்னு விடாமல் வந்துகிட்டே இருக்குது. அப்போ கூட நான் வந்து என்னென்னா இவ்வளோ பேர் வந்து நான் சொன்னேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்காக எழுதியிருக்காங்க, முருகா இவங்களோட வேண்டுதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு தடவை எனக்கு அது தோணிகிட்டே இருக்குது. அந்த சமயத்தில் எதேச்சியாக சகோதரியோட மெசேஜை எப்படியோ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா என்கிட்ட படிக்காமல் இன்னும் 40-50 மெசேஜ் இருக்குது. பட் இவங்களது எப்படியோ நான் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை படிக்கும்போது எனக்கு வந்து படிச்சுட்டே வரேன். அந்த திருப்புகழை பார்க்கும்போது தான் எனக்கு வந்து அந்த ஷாக் ஆகுது. என்னோட பங்குக்கு நானும் இதை டெஸ்ட் பண்ணணும்னு நினச்சி நான் என்ன பண்ணேன், thiruppugazh வீடியோவோ அல்லது முருகர் வீடியோவோ பார்க்காத ஒரு யூடியூப் அக்கௌண்ட்டில் ஒரு ஃபோனில் எடுத்து thiruppugazh அப்படின்னு மட்டும் நான் யூடியூப்பில் டைப் பண்ணேன்னா எனக்கு ஏகப்பட்ட பாப்புலர் thiruppugazh இருக்குது. ஆனால் இது எனக்கு லிஸ்ட்டில் வரணும். அது வந்ததுன்னா இது வந்து எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி எடுத்து நான் பண்ணும்போது ஒரு 10-15 thiruppugazh பார்த்தீங்கன்னா லிஸ்ட்டில் வரவே இல்லை. எல்லாம் பாப்புலர் thiruppugazh, முத்தைத்தர் அப்படி தான் வந்தது. ஒரு 15 திருப்புகழுக்கு மேலே வந்து இந்த திருப்புகழோட வீடியோ அந்த தம்ப்நெயிலே வந்து அந்த பாட்டு பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. அப்போ முருகர்கிட்டேருந்து எனக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் கிடச்சிச்சு. இந்த thiruppugazh என்ன அப்படின்னா, thiruppugazh 525வது நம்பர், சரவண பவநிதி, திருவேங்கடத்துக்கான thiruppugazh. இதோட முதல் பத்தி மட்டும்தான் நான் இங்கே போட்டிருக்கேன். இது ஃபுல் பாட்டு நான் போடல. அதோட ஃபுல் பாட்டும் விளக்கமும் வந்து நம்ம செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இதில் வந்து நான் இந்த பாட்டை படிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பாட்டோட அர்த்தத்தையும் சொல்கிறேன். அந்த அர்த்தம் சொல்லும்போது உங்களுக்கு எக்ஸாக்டாக என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி ஆறுமுக குருபர, சரவண பவநிதி அருமுக குருபன என ஓதி தமிழினில் உருகிய அடியவர் இடமுறு சனனம் மரணம் அதை ஒழிவுற சிவமுற தருபிணி துளவர எமதுயிர் சுகமுற அருள்வாயே.
இப்போது இதனோட அர்த்தத்துக்கு போகலாம். நல்லா கவனிங்க. இது அப்படியே நான் கௌமாரம் வெப்சைட்லேருந்து காப்பி பண்ணி போட்டிருந்தாங்க, ஒரு துளி கூட மாற்றலை. சரவண பவனே, நிதியே, ஆறுமுக கடவுளே, குமரகுருபரனே என்று பல முறை தமிழினில் ஓதி புகழ்ந்து உள்ளம் உருகுகின்ற உன் அடியவர்களுக்கு உற்ற பிறப்பு இறப்பு என்பவை நீங்கவும் சிவப்பேறு அடையவும் வினைகள் தருகின்ற நோய்கள் துள்ளி ஓடவும் வரத்தினை நீ எங்கள் உயிர் இன்பம் அடையுமாறு தந்தருள்வாயாக. கண்டிப்பாக எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு லைன் மட்டும் சொல்கிறேன் பாருங்க. சரவண பவனே என்று பல முறை தமிழினில் ஓதி புகழ்ந்து உள்ளம் உருகுகின்ற உன் அடியவர்களுக்கு. இது யாரு? இதுதான் நம்ம எல்லாம், நம்ம murugan. நமக்கு டைரக்டாக ஒரு அட்ரஸை போட்டு ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு போஸ்ட் போட்டால் எப்படி இருக்குங்க, அப்படி இருக்கு இது. சரவண பவன் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் 1 இல்லை 2 இல்லை 666 தடவை நூற்றுக்கணக்கான பேர் நம்ம எழுதியிருக்கோம். அதுதான் சரவண பவனே என்று பல முறை தமிழினில் ஓதி புகழ்ந்து உள்ளம் உருகுகின்ற உன் அடியவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எல்லோ கலரில் ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். அவர்களுக்கு, அதாவது நம்ம எல்லோருக்கும் பிறப்பு இறப்பு எல்லாம் நீங்கவும் சிவப்பேர் அடையவும் வினைகள் போகவும் நோய்கள் போகவும் வரங்களை அள்ளி தருவாயாக அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து வேண்டுற மாதிரி இந்த லைன் வந்து அமைச்சிருக்காங்க. இதை விட நேரடியாக ஒரு பதில் வந்து முருகர்கிட்ட இருந்து நமக்கு எப்படிங்க கிடைக்கும்? அதாவது ஒருத்தங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் அதில் சம்மந்தப்படாத ஒருத்தருக்கு போய் உணர்த்தி இதை அவங்களுக்கு சொல்லு சொல்லு அப்படின்னு உணர்த்தி ஒரு நாள் ஃபுல்லாக அவங்களும் டைம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு சொல்லி கரெக்டாக இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ஒரு 1 hour முன்னாடி எனக்கு அவங்க மெசேஜ் நான் பார்க்குறேன். இன்றைக்கி நான் சரவணபவ டாபிக் தான் பேசணும் அப்படின்னு ஆல்ரெடி போட்டு வச்சிருந்த வீடியோவோட இதை நான் அட்டாச் பண்ணி அனுப்புகிறேன். இதை கேட்கணுன்னு சீரியஸாக சொல்கிறேங்க, எனக்கு ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஒன்றுமே புரியல. நினைக்க நினைக்க தொண்டையெல்லாம் அடிச்சுது. நம்ம எழுதுறது இவ்வளோ நூற்றுக்கணக்கான பேர் எழுதுனதுக்கு முருகர்கிட்டேருந்து நேரடியாக ஒரு பதில் கிடைச்சா எப்படி இருக்கும்? நேரடியாக உங்க முன்னாடி வந்து நின்று சொன்னால் எப்படி இருக்கும்? அதுக்கு சமங்க இது. இதில் எதுவுமே மிகைப்படுத்தி சொல்லலை. அதனால தான் நான் உங்களுக்கு அந்த கௌமாரம் வெப்சைட்டில் மீனிங்கையும் அப்படியே போட்டேன், அவங்களோட சேட் மெசேஜும் அப்படியே போட்டேன். இதில் வந்து எதுவுமே நான் மிகைப்படுத்தி சொல்லலை அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இதை விட ஒரு கொடுப்பினை நமக்கு எல்லாம் என்ன வேணுங்க? நம்ம சேனல் வழியாக நான் வந்து சாதாரணமாக ஒரு ஐடியா வந்து பண்ண நினச்சதுக்கு முருகர் வந்து எவ்வளோ தூரம் வந்து அவரோட கருணையை காட்டியிருக்காரு அப்படின்னு பாருங்க. அப்போ நம்ம பண்ணுறது, பேசுறது, நம்ம வீடியோவில் பேசுறது கூட எல்லாமே அவர் பார்த்துட்டு தான் இருக்காரு. நான் எப்போவுமே நான் சேனல் சம்மந்தமாக முருகர்கிட்ட வேண்டும் போது ஒரு விஷயத்த சொல்லுவேன், முருகா இது என்னோட சேனல், இது உன்னோட சேனல், என் வழியாக உனக்கு என் மக்களுக்கு என்ன சொல்லணுமோ அதை சொல்லு அப்படின்னு சொல்லி மனசார வேண்டுங்க. இதுவும் வந்து நான் வீடியோக்காக சொல்லவே இல்லை. அதை வந்து இன்னைக்கு முருகர் வந்து நிரூபிச்சிட்டாரு அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது.
அதுவும் பாருங்கள், சரியாக நம்ம எழுதி முடிக்கும்போது அந்த 3வது நாள் இதை எழுதாத ஒருத்தங்கிட்ட, இதை பற்றி ஒன்றுமே தெரியாத ஒருத்தங்க வழியாக நமக்கு சொல்ல வச்சு உடனுக்குடன் ஒரு பதில் கொடுத்தாரு பாருங்க. அதுதாங்க இருக்கலே ஹைலைட் வந்து இந்த டைமிங் தான். இது வந்து சிம்பிளாக நம்ம பாஷையில் சொல்லணும்னா,
ஓகே, எல்லாரும் ஒரு ஓம் சரவணபவ எழுதுறீங்களா? அப்போது அனிதா வழியாக நீ அவங்களுக்கு போய் சொல்லிடு, ஓம் சரவணபவ எழுதின எல்லாருக்கும் நோய் நொடியெல்லாம் நீங்கி பிரச்சனையெல்லாம் நீங்கி எல்லா வரங்களும் கிடைக்குன்னு போய் சொல்லிடு அப்படின்னு முருகர் வந்து நமக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்த மாதிரி இருக்குங்க எனக்கு. ஜஸ்ட் நீ இமேஜின் பாருங்க, அதுதான் எக்ஸாக்டாக இங்கே நடந்திருக்கு.
என்னோட ரெக்கமெண்டேஷன் என்னன்னா, சரவணபவ ஆல்ரெடி எழுதுறவங்களும் சரி எழுதாதவங்களும் சரி, தினமும் உங்களால் எவ்வளோ முடியுதோ அட்லீஸ்ட் ஒரு 3 தடவை 6 தடவை இல்லைன்னா 108 தடவை எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தடவை வந்து எழுதுங்க. அதை வந்து வாய் விட்டு சொல்லுங்க. பூஜை பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒரு 6 தடவை வந்து ஓம் சரவணபவ சொல்லுங்க. அதே மாதிரி இந்த திருப்புகழை வந்து டெய்லியும் சொல்கிற பழக்கத்துக்கு நீங்கள் கொண்டு வாங்க. ஏன்னா இது நமக்கு முருகர் கொடுத்த திருப்புகழ் அப்படிங்கிறது மட்டும் இதை வந்து மறந்துடாதீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே இது வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை ஷேர் பண்ணுங்கன்னு நான் ஜென்ரலி சொன்னதே கிடையாது. தயவுசெய்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் இது வந்து போய் சேரட்டும். எல்லாரும் வந்து ஓம் சரவணபவன் எழுதிட்டு முருகனோட அந்த கருணையை வந்து அவங்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறேன். முருகா சரணம்.